டைரக்டர் மோகன் ஜி சத்ரியன் அதிரடி கைது. திமுகவை திட்டி தீர்க்கும் பாஜகவினர் மற்றும் மோகன்ஜி சத்ரியன் ஆதரவாளர்கள். மோகன்ஜி சத்ரியன் எதற்காக கைது செய்யப்பட்டார்? எதுக்கு திமுகவை திட்டும் பாஜகவினரும் மற்றும் மோகன்ஜி சத்ரியன் ஆதரவாளர்களும்? மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்ததாக ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கிறது. அந்த வீடியோ என்ன, அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயம் உண்மையா பொய்யா, எல்லாவற்றையும் விரிவாக அந்த வீடியோவில் பார்த்துடலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் ஐபிசி யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்திருக்கிறாரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுவாங்க. அந்த பேட்டியை வச்சு நம்ம விரிவாக பேசுவோம். இப்போ காவல்துறை கைது செய்திருக்கிறது நியாயமா இல்லை அநியாயமா என்று நாம் விரிவாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறோம்.
நம்ம வந்து ரொம்ப பெருசாக நினைக்கிற ஒரு கோயிலில் இருக்கிற பஞ்சாமிரத்தில் வந்து ஆண்மை குறைவு ஏற்படுத்துகிற மாத்திரைகள் கலந்ததாக நான் வந்து செவி வழியாக கேள்விப்பட்டேன். அந்த நியூஸே வெளியே வராமல் அதை வந்து தடுத்து உடனே சரி பண்ணி மொத்த பஞ்சாமிர்தத்தையும் அழிச்சிட்டாங்க வேறு ஒரு கேஸ் மாதிரி போட்டு அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன்.
இல்லை சார், நடுவில் வந்து நீங்கள் சொல்கிறது வந்து பழனி பஞ்சாமிரதத்தை குறிப்பிட்றீங்களான்னு எனக்கு தெரியல.
அது அதாவது இல்லை இல்லை சார், நம்ம ஆதாரம் இல்லாமல் எந்த பேரையும் மென்ஷன் பண்ணி சொல்லணும்.
இல்லை இல்லை புரியுது, நீங்கள் குறிப்பிட்றீங்க. அது வந்து ஒரு சமயம் வந்து தரமில்லாத பஞ்சாமிர்தம் வந்து அங்கே தயாரிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வெளியாச்சு.
அதுதான் அந்த தரம் இல்லாத விஷயம் தான் என்னன்னு கேட்குறேன். அது மக்களுக்கு தெளிவாக சொன்னீங்களா இது வரைக்கும்?
இல்லை, அதுக்கு மறுபடியும் விளக்கம் கொடுத்துட்டாங்களே சார், இந்த மாதிரி தரமில்லாத பஞ்சாமிர்தம் தயாரிக்கப்படுறதில்ல.
அதான் சார், அவங்க சொன்னதெல்லாம் ஓகே சார். எனக்கு அங்கே வேலை செய்கிறவங்க, அங்கே சுற்றி இருக்கவங்க சொன்னது வந்து கருத்தடை மாத்திரைகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க யாரோ உள்ள அதில் ஒர்க் பண்ணுறவங்க இந்துக்கள் மேலே தாக்குதல் நடத்தணும்னு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா இடத்துலையுமே நடக்குது.
மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் இந்த மாதிரி செய்தியை செவி வழியாக கேட்கின்ற பொழுது அவர் என்ன பண்ணியிருக்கணும்? சமூக அக்கறையுடன் வந்து ஊடகத்தில் கருத்து தெரிவிக்கணுமா, இல்லை இந்த கருத்தை தெரிவித்தவங்களை கூப்பிட்டு எங்கே யார் எப்படி செய்கிறாங்க, உங்ககிட்ட ஆதாரம் இருக்குதா? ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் இதை காவல்துறையின் இடத்துல புகாராக தெரிவிக்க முடியும். காவல்துறை மட்டும்தான் இதை வந்து ஆய்வு செய்து தடுக்க முடியும், சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியும். நீங்கள் சொல்கிறதுக்கான ஆதாரம் வச்சுக்கிறீங்களா? ஏன்னா பழனி பஞ்சாமிர்தம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. பழனி கோயிலுக்கு வர்றவங்க முருகன் மீது பக்தி கொண்டு வர்றாங்களோ இல்லையோ, பழனி பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டா தீராத வினையெல்லாம் தீரும். பழனி முருகனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் சந்தன அபிஷேகம் செய்கின்ற பொழுது நோய் தீர்க்கும் மருந்தாக அது மாறுகிறது. அதனால் ஒரு எட்டு போயிட்டு பழனி பஞ்சாமிர்தத்தையும் பழனி சந்தனத்தையும் கொஞ்சம் வாங்கின்னு வந்து உணவாக உட்கொள்ளலாம் அப்படின்னு நிறைய பேர் வராங்க. இந்த மாதிரி மருத்துவ குணம் நிறைந்த இந்த பழனி பஞ்சாமிர்தத்தில் நீ சொல்கிற மேட்டரை கலக்கிறாங்கன்னு சொல்கிறியாப்பா, யார் சொல்கிறாங்க வா அப்படின்னு கூட்டுன்னு நம்ம மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் காவல் நிலையத்துக்கு போயிருக்கணும். அப்படி காவல் நிலையத்துக்கு போயிருந்து பொறுப்புடன் செயல்பட்டு அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார்னு வச்சுங்களேன், அது நல்லதாக இருந்திருக்கும். ஆனால் அங்கே செவி வழியாக கேட்ட செய்தியை ஊடகத்தில் சொல்வதன் மூலமாக, குறிப்பாக திமுக பொறுத்த வரைக்கும் அந்த ஆட்சிக்கு எதிராக தொடர்ச்சியாக யார் பேசியிருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தருணத்தில் லூக் ஸ்டாக் பண்ணுவாங்க, அதை வச்சு உள்ள தூக்கி போடலான் தான் திட்டமிடும். ஆனால் இன்னைக்கு மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் லட்டு மாதிரி அவதூறு கருத்துக்களை பரப்பியிருக்கின்றார். மோகன்ஜி சத்ரியனோ இல்லை காவல்துறையோ ஆராய்ந்து அதற்கான ஒட்டுமொத்த ஆதாரங்களையும் வெளிவிடாத வரைக்கும் மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் சொன்ன கருத்து அவதூறாகத்தான் நானும் கருதுவேன். சமூக அக்கறை இருந்தால் காவல்துறை இடத்துல தான் போய் புகார் அளித்திருக்க வேண்டும் மோகன்ஜி சத்ரியன். அதை விடுத்துட்டு நான் செவி வழியாக கேட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அவதூறு பரப்புற மாதிரி தான் இருக்கும். இந்த அவதூறு கூட இந்துக்களுக்கு எதிராக தாக்குதல் தொடுப்பதற்காக யாரோ செய்கிறாங்களாம், எனக்கு தெரிந்தவர்கள் எனக்கு சொன்ன செய்தி அப்படின்னு வந்து மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் சொல்றார். அதில் இந்துக்கள் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார். அப்படின்னா இந்துக்கள் என்கின்ற போது அவங்களுக்கு எதிராக யார் தாக்குதல் தொடுப்பாங்க அப்படின் போது இயல்பாகவே வந்து மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் தான் இந்துக்கள் மீது தாக்குதல் தொடுக்கிறாங்க இந்த மாதிரி அப்படின்ற கருத்து கண்டிப்பாக என்ன ஓட்டம் எல்லாருக்கும் வரும், எனக்கு இல்லை எல்லாருக்குமே வரும். அப்போது இரு மதக்காரங்களுக்கு இடையே வந்து பகையை மூட்டுற மாதிரி இருக்கா இல்லையா? சொன்னவங்களை காலரை பிடிச்சி கூட்டின்னு போய் காவல் நிலையத்தை புகார் அளியா, ஏன் தப்பு நடக்குதுன்னு சொல்லிவிட்டு என்கிட்ட வந்து சொல்கிறேன், நான் என்ன போலீஸ்காரனா, இல்லை வா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் கூட்டின்னு போயிட்டு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏன்பா அவர் சொல்றதில்ல உண்மை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாத்திரை கலந்தாங்களா கலக்கலையா என்ற விஷயமானது நமக்கு தெரியாது. அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் பிளாஷ்பேக் போயிட்டு பார்க்கின்ற பொழுது தைப்பூசம் நெருங்கி வருது, பக்தர்கள் கூட்டம் பழனியில் எக்கச்சக்கமாக வரும். அதற்காக முன்னேற்பாடாக பழனி பஞ்சாமிர்தத்தை தயாரித்து வைக்கிறாங்க. திடீர்னு அந்த கோயிலிருந்து சில பேர் வந்து உணவுத்துறை அதிகாரிகளுக்கு புகார் அளிக்கிறாங்க. ஏன்னா தைப்பூசத்துக்கு முன்பாக பழனிமலைக்கு போய் ஆண்டவனை தரிசிச்சுட்டு வந்தவங்க அங்கே இருக்கக்கூடிய மீடியாக்களில் பேட்டியளிக்கிறாங்க. என்ன பேட்டியளிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பழனி பஞ்சாமிர்தம் வந்து கெட்டு போய் இருப்பது போல தெரிகிறது, எக்ஸ்பிரி ஆன பஞ்சாமிர்தத்தை எங்களுக்கு தராங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உணவுத்துறை அதிகாரிகள் போயிட்டு பழனி பஞ்சாமிர்தம் தயாரிக்கப்பட்டு டின்னில் அடைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த டின்னுகளை எடுத்து ஆய்வு செய்கிறாங்க. உண்மையாகவே வந்து அதெல்லாம் எக்ஸ்பிரி ஆகிட்டு இருக்கிறது. எவ்வளோ கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கிட்டத்தட்ட 55,000 டின்னு வந்து சுத்தமாக கெட்டு போயிருக்குது. உடனே உணவுத்துறை அதிகாரிகள் இந்த டின்னெல்லாம் அழிக்க உத்தரவிடுகின்றார்கள். அன்றைக்கி என்ன புகார் எழுந்ததுன்னு கேட்டிங்கன்னா, தரமற்ற வெல்லத்தை பயன்படுத்துகிறாங்க, தரமற்ற நெய்யை பயன்படுத்துகின்றார்கள், தரமற்ற பழங்களை பயன்படுத்துகின்றார்கள். இன்னைக்கு பஞ்சாமிர்தம் தயாரிக்க பயன்படுகின்ற வாழைப்பழமே இது கிடையாது, மலிவு விலையில் தயாரிக்கிறாங்க. இந்து அறநிலையத்துறையானது இது சரியாக கையாளல. பக்தர்கள் பஞ்சாமிர்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா நோய் தீர்க்கும் மருந்தாக தான் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பழனி முருகன் சிலையானது நவபாஷண சிலை, மருத்துவ குணம் நிறைந்தது. அந்த சிலையில் சந்தனத்தையும் பஞ்சாமிர்தத்தையும் அபிஷேகமாக பயன்படுத்தி அதை எடுத்து உட்கொண்டா நோய் தீர்க்கும் என்று வராங்க. அப்படியாப்பட்ட அபிஷேக பஞ்சாமிர்தம் கெட்டு போய் இருக்குது, இதை வாங்கின்னு போய் நாங்கள் யார் கொடுக்குறது அப்படின்னு பக்தர்கள் சொன்னதை கேட்டு அன்னைக்கு உணவுத்துறை அதிகாரிகளும் அழிக்க உத்தரவிட்டார்கள். உடனடியாக இந்த அறநிலையத்துறையும் அதில் களத்தில் இறங்கி காலாவதியான ஒட்டுமொத்த பஞ்சாமிர்தத்தையும் அன்னைக்கு கொட்டி அழித்து விட்டார்கள் என்ற விஷயமானது தெரியும். ஆனால் இதைத்தான் மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, கெட்டு போச்சு, எதனால் கெட்டு போச்சு அப்படின்ற விஷயந்தான் இங்கே அவருக்கு விடை தெரியாமல் இருந்திருக்குது. உடனடியாக சமூக அக்கறை இருந்தால் ஒரு பொதுநல மனுவை கோர்ட்டில் போட்டிருக்கலாம், அப்படி இல்லையா புகார் அளித்திருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு மீடியாவுக்கு பேட்டி அளித்தா அதெல்லாம் சரியாக இருக்குமா? இப்போ தான் திருப்பதி லட்டு விஷயமானது பரபரப்பாக பேசப்பட்டது. லட்டு விஷயம் பரபரப்பாக பேசுகின்ற போது கூட பாஜகவிலிருந்து 2 பேர் வந்து கருத்து தெரிவித்திருந்தார்கள். வினோத் பி செல்வம், இன்னொருத்தர் வந்து செல்வகுமார் என்று நினைக்கிறேன். இவங்க 2 பேரும் தான் கருத்து தெரிவித்திருந்தார்கள். என்ன கருத்து தெரிவித்திருந்தான்னு கேட்டிங்கன்னா, ஏஆர் டைரி அந்த நிறுவனம் தான் திருப்பதியில் லட்டு தயாரிப்பதற்காக நெய் அனுப்புகிறாங்க. அந்த நெய் தான் வந்து போலி என்று திருப்பதியில் இருந்து வருகின்ற தகவல் சொல்லுது. அந்த நிறுவனமே வந்து பழனி பஞ்சாமிர்தம் தயாரிப்பதற்கான நெய்யை கொடுத்துருக்கிறது. ஏஆர் புட்ஸில் இருக்கக்கூடிய நிர்வாகி தான் பழனி கோயிலுடைய அறங்காவலராகவும் இருக்கிறாரு அப்படின்னு வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க. அந்த நெய்யில தான் விலங்கு கொழுப்புக்கள் அடங்கியிருப்பதாக சொன்னாங்க. அப்போ பழனி பஞ்சாமிர்தத்திலும் விலங்கு கொழுப்பு கொண்டு தான் தயாரிச்சாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு இதுதான் திராவிட மாடல் ஆட்சி அப்படின்ட்டு தரமற்ற பழனி கோயில் அறங்காவலரால் எப்படியாப்பட்ட பஞ்சாமிர்தம் போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு கருத்தை பதிவிட்டார்கள். இதுக்கு நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கூட கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். ஏப்பா ஆவின்ல தான்ப்பா நெய் வாங்குறாங்க பழனி பஞ்சாமிர்தம் தயாரிப்பதற்கு, நீங்கள் என்னப்பா ஏஆர் டைரி கிட்ட வாங்குறதா பொய் சொல்கிறீங்க, இந்த மாதிரி அவதூறு பரப்புனீங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொன்னார். சொன்ன மாதிரியே வந்து பாண்டியன் என்ற நபர் வந்து பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையின் இடத்துல போய் புகார் தெரிவித்தார். பாருங்க, பழனி பஞ்சாமிர்தம் தொடர்பாக அவதூறாக பேசிட்டு இருக்கிறாங்க, உண்மைக்கு புறமான தகவலை தெரிவிக்கிறாங்க. தமிழக கூட்டுறவு பண்டக சாலையிலிருந்து பஞ்சாமிர்தம் தயாரிப்பதற்கான பொருட்களை வாங்குறோம், நெய் என்பது ஆவின் நிர்வாகத்திலிருந்து வாங்குறோம், ஆனால் அவதூறு பரப்புறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் போயிட்டு பஞ்சாமிர்த கண்காணிப்பாளர் இருக்கக்கூடிய பாண்டியன் அவர்கள் புகார் அளித்தார். அதற்கு பிறகு பாஜகவில் 2 பேரையும் கைது பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனால் வைக்கின்ற குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்று மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசாங்கம். நீங்க ஏஆர் நிறுவனத்திடம் இருந்து பஞ்சாமிர்தம் வாங்கல அப்படின்னு என்பதை எதன் மூலமாக நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்வது அப்படின்னு எச் ராஜா அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாரு. அவங்க 2 பேரையும் கைது பண்ணான்னு வச்சுங்க, அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு திமுக அரசாங்கத்துக்கு மிரட்டல் விடுற மாதிரி எச் ராஜா அவர்கள் பேசியிருந்தார். ஆனால் பாஜக நிர்வாகி 2 பேரையும் கைது செய்யலை. ஆனால் இதே ட்வீட்டை நம்முடைய மோகன்ஜி சத்ரியன் அவர்களும் குற்றச்சாட்டாக வச்சிருந்தார். அதே மாதிரி திருப்பதி லட்டு தொடர்பாகவும் அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். இது தொடர்பாக பாஜக நிர்வாகி அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். காலையில் வியாசர்பாடியில் மோகன்ஜி சத்ரியன் அவர்களை காவல்துறை கைது பண்ணியிருக்கிறது. ஏன் கைது பண்ணாங்க என்ற விஷயம் நமக்கு தெரியலை. அவங்க குடும்பத்தினருக்கு கூட தெரிவிக்கலப்பா. அவங்க குடும்பத்தினருக்கு தெரிவித்திருந்தார்கள் என்றாலும் கூட அவங்க காவல் நிலையத்துக்கு போயிருக்கலாம். ஏன்னா மோகன்ஜி சத்ரியன் அவர்களை கைது பண்ணி எங்கே கூட்டு போகிறாங்க, எங்கிருந்து வச்சு விசாரிக்க போகிறாங்க, எதுவுமே சொல்லலை. இல்லை மோகன்ஜி சத்ரியன் அவர்களை விசாரணைக்கு தான் அழைச்சிட்டு போயிருக்காங்களா, இல்லை கைது பண்ணியிருக்காங்க என்ற விஷயமான தெரியல. ஒருவேளை கைது என்றால் நீதிமன்றத்துக்காவது அவங்க குடும்பத்தினர் போயிருப்பாங்களா இல்லையா? ஒன்று கைதுக்கான விஷயத்தை சொல்லணும். குடும்பத்தில் இருக்கவங்கிட்ட சொன்னால் கூட போதும். ஆனால் இந்த காவல்துறையானது சொல்கிறது கிடையாது. அடா வேங்க வயலில் மலம் கலந்தான் குடிநீரில், அவனை இன்னும் இந்த காவல்துறை கைது பண்ணவே இல்லை. அதோட எவ்வளோ சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குது, அவங்க மீதெல்லாம் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அதையெல்லாம் தாண்டி கள்ளச்சாராயம், அப்புறம் கஞ்சா, இது எல்லாம் தாராளமாக புழங்குது. இது எல்லாம் விற்பனை பண்ணுறவனை இந்த திராவிட மாடல் ஆட்சியானது கைது பண்ணுறதே கிடையாது. ஆனால் திமுகக்கு எதிராக எவனா பேசிட்டான்னா உடனே களத்தில் இறங்கி கைது பண்ணி உள்ளே வச்சிடுறாங்க. இதுதானா திராவிட மாடல் ஆட்சியினுடைய கருத்துரிமை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். இந்த காந்தாராஜ்னு ஒருத்தர் இருந்தான் டாக்டரு. அவன் முக்தார்கிட்ட பேட்டி அளிக்கின்ற போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகைகளை எந்த அளவுக்கு ஆபாசமாக பேசியிருந்தான். ஆனால் அவன் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? நடிகை ரோஹிணி கூட போயிட்டு இந்த முக்தார் மீதும் இந்த காந்தாராஜ் டாக்டர் மீதும் புகார் அளித்தாங்க. அந்த புகார் என்ன ஆச்சுன்னு தெரியல. நீதிமன்றத்தில் இந்த ரெண்டு பேருக்கும் முன்ஜாமீன் கிடைக்கின்ற வரைக்கும் கைது நடவடிக்கையை எடுக்காமல் இருக்கிறது இந்த காவல்துறை. திமுகவுக்கு ரெண்டு பேரும் ஆதரவாக இருப்பதனால இவங்களை கைது பண்ணவே இல்லையப்பா, அப்படியே அமைதியாக விட்டு தொலைச்சிட்டாங்கப்பா. இப்போ அந்த காந்தாராஜும் மன்னிப்பு கேட்டுட்டானா, அதனால் கைது பண்ணலையா. ஆனால் மோகன்ஜி சத்ரியன் அவர்களை மட்டும் ஏயா இந்த மாதிரி பேசுகிறேன், என்னையா ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு விசாரித்திருக்கலாம். இல்லை திடீர்னு திருச்சியில் இருக்கக்கூடிய சைபர் கிரைம் ஓடி வந்து மோகன்ஜி சத்ரியன் அவர்களை எதுக்காக கைது பண்ணணும்? அவர் சென்னையில் இருக்கிறாரு. இல்லை பழனி மலை அடிவாரத்தில் புகார் அளிக்கப்பட்டார், பழனி காவல்துறையினர் வந்து கைது பண்ணியிருக்கலாம். என்ன அது திருச்சியில் இருக்கக்கூடிய சைபர் கிரைம் வந்து அதிரடியாக கைது பண்ணிட்டு போயிருக்குது. அவர் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்ற கேள்வியும் எழுகிறது. சரிங்க, இந்த சர்மிளா டாக்டர்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. அந்த அம்மா வாயை திறந்தாவே இந்து மதத்தை இழிவுபடுத்தி தான் பேசும். அவங்க சமீபத்தில் கூட நம்ம முருகன் கோயில் தொடர்பாக அவதூறாக ஒரு கருத்து பதிவிட்டு இருந்தார்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே முட்டாள் என்கின்றவர் முருகனா, இல்லை அருணகிரிநாதரா, இல்லை சங்கிகளா அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பை விட்டுருந்தாங்க ட்விட்டரில். இது முருகனை டைரெக்டாக இழிவுபடுத்துகிற மாதிரி இல்லை, இந்துக்களை இழிவுபடுத்துகிற மாதிரி இல்லை. உனக்கு 1000 விமர்சனம் இருக்கலாம் முருகன் மீது, ஆனால் அதற்காக அவதூறாக கருத்து கணிப்பை எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த சர்மிளி மீது நிறைய பேர் புகார் அளித்தாங்க. இல்லை நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ இந்து சமுதாயத்தை கேவலப்படுத்துகிற மாதிரி, இந்து நம்பிக்கையை கேவலப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்கக்கூடிய ஷர்மிளா டாக்டர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, சர்மிளி டாக்டர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அதாவது எப்படி நம்ம மோகன்ஜி சத்ரியன் அவர்கள் அவதூறு கருத்து பேசியிருக்கின்றாரோ அதே மாதிரி தான் காந்தாராஜ் பேசினார், அதே மாதிரி தான் முக்தார் பேசினார், அதே மாதிரி தான் இந்த ஷர்மிலி டாக்டர் அவர்களும் பேசியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இங்கே எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது, சட்டம் ஒழுங்கு கெட்டு போகக்கூடாது என்றால் அவங்கெல்லாம் கைது பண்ணுமா இல்லையா? ஏன் இவரை மட்டும் கைது பண்ணுறீங்க அப்படின்னு திமுக அரசாங்கத்தை கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொலைத்திருக்கின்றார்கள். தப்புன்னா சட்டத்தின் முன்பாக நிறுத்து. உச்சநீதிமன்றம் அதான் சொல்லியிருக்குது. அவதூறாக பேசுகிறீங்கன்னா நீங்கள் அவமதிப்பு வழக்கை போடுங்க, நீதிமன்றம் பார்த்துக்கும், அதுக்குரிய தண்டனையை தரும். ஆனால் இங்கே மோகன்ஜி சத்ரியன் அவர்களை கைது பண்ணியிருப்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு பாஜக அஸ்வத்தாமன் அவர்கள் வந்து கைதுக்கு எதிராக கருத்து தெரிவித்திருக்கின்றார். பாஜகவினுடைய இன்னொரு பொறுப்பாளர் ஜான் ரவி அவர்களும் வந்து மோகன்ஜி சத்ரியன் கிட்டேயே பேசியிருக்கின்றார் இந்த கைதுக்கு முன்பாக. அண்ணாத்த அண்ணாத்த, நீ பேசின வீடியோ ஒன்று ரொம்பவே வைரலாகி போயிட்டு இருக்குது, தயவு செய்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு மோகன்ஜி சத்ரியன் கிட்ட சொல்லியிருக்கின்றார். தம்பி கவலைப்படாத, என்னை கைது பண்ணட்டும், கைது பண்ணதுக்கு பிறகு தான் நம்மளுக்கும் வேகம் வரும் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ கைதும் பண்ணியிருக்கிறாங்க. சரி, பொறுத்து வந்து பார்ப்போம் கூடுதலான தகவல் ஏதாவது வருதா அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.